வணக்கம். ஈரோடுக்கு அப்புறம் தமிழ்நாட்டை விட்டு ஒரு பிரேக் எடுக்கலான்னு கல்ஃபுக்கு போகலான்னு டீம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் பிப்ரவரியில் Saudi Arabia வில் ரெண்டு Event பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். தலைநகரம் ரியாத்லேயும் எங்கள் ஊர் டமாம்லேயும் பண்ணுறதா இருக்கும். இந்த மீட்டிங்கில் என்னெல்லாம் டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, ஒன்று ஷரியா பேஸ்ட் இன்வெஸ்டிங், ரெண்டாவது யூஎஸ் அண்ட் ஜப்பானில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, என்ஆர்ஐக்கு இந்தியாவில் என்னெல்லாம் டேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் வரும், கடைசியாக நீங்கள் இந்தியாவுக்கு திரும்பி வரீங்கன்னா ஒரு பென்ஷன் மாதிரி ஃபண்டு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு. இது எல்லா டாப்பிக்கும் ரெண்டு ஊர்லேயும் நம்ம Consider பண்ணுவோம். கீழே வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம், ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். பப்பாசி நடத்தும் புக் ஃபேர் YMCA grounds நந்தனத்தில் நடக்க போகுது. 8ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் அங்கே புக் ஃபேர் போடுறாங்க. இந்த வாட்டி முதல் வாட்டி என் புக்ஸும் அந்த புக் ஃபேரில் வைக்க போகிறோம். ஸ்டால் நம்பர் 435, 435க்கு வாங்க. என் புஸ்தகம்லாம் இருக்கும். பின்னாடி நான் சொல்கிறேன் என்னென்ன நாளைக்கு என்னாலேயே அங்கே வர முடியும். அங்கே ஒரு மணி நேரம் நான் வருவேன். நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒர்க் ஷாப் பண்ணுறீங்களான்னு. ஸோ எங்கள் டீம்லேருந்து சில்ட்ரன்ஸ் ஒர்க் ஷாப் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏஜ் 5 to 12 age வைஸாக பிரிச்சுப்பாங்க. 24th of January and 25th of January Hanumantha ரோட்டில் ஆர்ட்ரி அப்படிங்கிற சென்டரில் பண்ணுறாங்க. ஹாஃப் அ டே இருக்கும். 4 செப்பரேட் பேட்சஸ். ஒரு ஒரு பேட்ச்லேயும் லிமிட்டெட் நம்பர் ஆஃப் சீட்ஸு. கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று போட்ட வீடியோவில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு. பேசிக்லி அவனோட லெகசி ஹோல்டிங்ஸை ரெண்டு ஸ்டாக்கில் மிக்ஸ் பண்ணிட்டான். ஒன்று ஐடிசிலையும் இன்னொன்று வந்து ஜைடஸ்லேயும். But that shouldn't affect it much because என்ன ஒரு because he had more gold than others. So it may reduce the margin by instead of 35% it may come to 30%. அதே சமயத்தில் டிவிடெண்ட் சேர்க்காததுனால 1 or 2% அந்த சைடு போயிருக்கும். ஸோ ஆஸ் it மே, நம்ம target was 15% is way above 15%. And என்னை பார்க்கும்போது சிஏஜிஆர் பற்றிலாம் போர்ட்ஃபோலியோ இதெல்லாம் நீங்கள் கவலையே படக்கூடாது. You invest, you forget for 10 years, then we will see what happens. But things look good, ரைட்டுங்களா? இன்றைக்கி கோல்டோட விலை 60 ரூபா இறங்கிக்கு. It's still way above 13,000. It is 13,230. 24 கேரட்டும் இறங்கியிருக்கு. இதெல்லாம் it will not make a much of a difference. And 11,000க்கு மேலே இருக்குது 18 கேரட் கோல்டு. வெள்ளி வந்து 4 ரூபா இறங்கியிருக்கு, 306 ரூபா. இன்றைக்கி ரிலையன்ஸோட ரிசல்ட்ஸ் வருது, விப்ரோட ரிசல்ட்ஸ் வருது, டாடா டெக்னாலஜிஸோட ரிசல்ட்ஸ் வருது, Tech Mahindra, L&T finance and JSW infrastructure results வருது. இதில் ரிலையன்ஸ் தான் பெல் வெதர் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க. ரிலையன்ஸ் அவசரப்பட்டு அவங்க ரிசல்ட்ஸை முன்னாடியே கொடுக்குறாங்க. ஏன்னா மார்க்கெட் எப்படி எஃபெக்ட் ஆகும்னு பார்க்கணும். யூஎஸ் வந்து ஈரானில் கை கழுவிட்டாங்கன்னு நினைக்கிறேன், because they're not attacking Iran and looks like this revolution is over. But they have successfully managed to crack it. But இது ரொம்ப நாள் தாங்காது, ஏன்னா inflation is very high and Trump எப்போ வேணால் எப்படி வேணால் பெல்ட்டி அடிக்கலாம். ஸோ யூஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, வெனிசுலாட்டேருந்து அந்த நோபல் ப்ரைஸையும் பிடிக்கிட்டார் அவர். அந்த அப்போசிஷன் லீடர் வந்து கிஃப்டாக கொடுத்துட்டாங்க நோபல் ப்ரைஸை. நோபல் கமிட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கிஃப்டெல்லாம் கொடுக்கலாம், மெடல் யார்கிட்ட இருக்குங்கிறது முக்கியம் கிடையாது, டைட்டில் யாருக்கு போனால் தான் முக்கியம், அது அந்த லேடி கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிட்டாங்க. யூபிஎஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கோல்டு வந்து இப்போ ஷார்ட் டேர்மில் 5000 வரைக்கும் போகும், செகண்ட் ஹாஃபில் எல்லாம் சரியாக போயிடும். சரியாக போயிடுச்சுன்னா கோல்டு வந்து திரும்பி 4500, அதாவது இப்போ இருக்கிற ரேட்டுக்கு கோல்டு திரும்பி வரும். ஒரு ஸ்பைக் இருக்கும், திரும்பி இந்த ரேட்டுக்கு வரும். இப்போ வந்து அவங்க 4500 சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட ருப்பி அந்த பீரியடை டிப்ரிஷியேட் ஆகிறதுனால 4600க்கும் 4500க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்காது, இது ஒரு பேஸ் ஃபிகராக இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது அவங்களோட prediction. So that is gold வந்து அந்த லெவல் ஆகிடும்னு. திரும்பி சில்வர் $75 வரைக்கும் விழுங்குறாங்க. நம்ம ஊரில் நீங்கள் $80ன்னு வச்சுக்கலாம். இதுவும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சப்ளை ஏறிடும், சப்ளை ஏறி இந்தியாவில் டிமாண்டு குறைஞ்சி, இந்தியா சைனாவில் டிமாண்டு குறைஞ்சா ஆட்டோமேட்டிக்காக அது விழுந்துரும்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இது யூபிஎஸோட ப்ரெடிக்ஷன். எனக்கு என்ன ஆகும்னு தெரியாது. மிட் டேர்ம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் என்னால் எதாக இருந்தாலும் சொல்ல முடியும். மிட் டேர்ம் எலெக்ஷன் வரைக்கும் இது மாதிரி ரொம்ப வலட்டைலாக தான் இருக்கும். யூபிஎஸ் சொன்ன மாதிரி கோல்டு இறங்குமா அப்படிங்கிற கேள்வி கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியாதுன்னு தான் பதில் சொல்லணும். இப்போதைக்கு வந்து கோல்டுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. ட்ரம்ப் பாகவதர் உள்ளே வந்து ப்ரெஷரைஸ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை இன்னும் 2-3 வாட்டி கட் பண்ணார்னா $5000 போயிடும். $5000லேருந்து $4500 வரத்துக்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறது எனக்கு புரியல. பட் ஓவராலாக இந்தியாவில் கோல்டில் பெரிய கரெக்ஷன் இருக்காது. 10 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக இருக்கிற ஈவிக்கு மட்டும் தனியாக சப்சிடி கொடுங்க, மற்ற சப்சிடிலாம் இப்போ போயிடுச்சு, அதனால அதுக்கு மட்டும் சப்சிடி கொடுங்கன்னு டாடா மோட்டார்ஸ் சொல்லியிருக்காங்க. ஏன்னா டாடா மோட்டார்ஸ் மட்டும் தான் 10 லட்ச ரூபாய்க்கு கம்மியான ஈவி இருக்குது, அவங்க அதுக்கு சப்சிடி கேட்டிருக்காங்க. இது கவர்மெண்ட் கொடுக்குமா கொடுக்காதான்னு தெரியாது. பட் ஓவராலாக வந்து டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த வருஷம் அவங்க சேல்ஸ் சூப்பராக இருக்கும், ஒன்றும் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்ஃபோசிஸ் வந்து குவார்ட்டர் 3யோட ப்ராஃபிட் 2% விழுந்திருக்கு. இந்த லேபர் கோட்னால அவங்க சில காசு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த காசை அவங்க ஸ்பெண்ட் பண்ணலைன்னா 5லேருந்து 6% ஏறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்றைக்கி மார்க்கெட்டை கார்த்தால அப்பில் வச்சதுக்கு மெயின் காரணம் வந்து இன்ஃபி தான். ஏன்னா இன்ஃபி வந்து கைடன்ஸ் நல்லா கொடுத்துருந்தாங்க. 4.86% இன்ஃபோசிஸ் அப்பில் இருக்குது. நம்மகிட்ட இன்ஃபோசிஸ் பல வாட்டி Consider பண்ணி நல்ல ரேஞ்சில் இருக்குது. சவுத் இந்தியன் பேங்க்கோட நெட் ப்ராஃபிட் வந்து 9% ஏறி இருக்குது. Steadily chugging along. Book value கூட கொஞ்சம் கீழே கிடச்சதுன்னா பொறுக்கிண்டே இருங்க. ஜியோ ஃபைனான்ஷியலோட Q3 profit குறைஞ்சிருக்கு. இது வந்து எக்ஸ்பெக்டட் லைன்ஸில் தான். பெருசாக ஒன்றும் அந்த கம்பெனியில் ஒன்றும் கிடையாது. லீசிங் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணி சம்பாதிச்சுன்னு இருக்காங்க. இதை வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டாங்கிறது என்னோட கருத்து. இந்தியன் ஹோட்டல்ஸ், அதாவது தாஜோட குரூப்பு, தாஜ் ஜிவிகே விற்றாங்க. இப்போ ஒரு big boutique hotel group Brij ஹோட்டல்ஸுங்கிறவங்க 51% வாங்கிட்டாங்க. அவங்கள்ட்ட கிளாக்ஸ் அப்படிங்கிற பிராண்ட் இருக்குது. அந்த பிராண்டையும் டாட்டா வாங்கிட்டாங்க கம்ப்ளீட்டாக. ஐடிசி என்ன பண்ணுறாங்கன்னா 29 ஜனவரி டிக்ளேர் பண்ண போகிறாங்க ரிசல்ட்ஸை போல இருக்குது. அன்றைக்கே அவங்க வந்து டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறோங்கிறத முன்னாடியே சொல்லிட்டாங்க. இன்ட்ரிம் டிவிடெண்ட், அதாவது தேர்ட் குவார்ட்டரில் ஒரு டிவிடெண்ட், ஃபோர்த் குவார்ட்டரில் ஒரு டிவிடெண்ட் கொடுப்பாங்க. விலை இறங்கியிருந்தாலும் ஷேர் ப்ரைஸில் டிவிடெண்ட் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டிவிடெண்ட் வந்து இந்த குவார்ட்டர் அடுத்த குவார்ட்டர் சேர்த்து 16லேருந்து 17 ரூபா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். That will be nearly 5.5 to 6% of the price. So எஃப்டியோட ஈக்குவலான லெவலுக்கு ஐடிசி இறங்கி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் Consider பண்ணீங்கன்னா உங்களுக்கு காசு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஜைடஸ் லைஃப் சயின்சஸுக்கு யூஎஸ்எஃப்டிஏலேருந்து ஒரு பர்டிகுலர் டேப்லெட்டுக்கு அப்ரூவல் கிடச்சிருச்சு. இதனால் சேல்ஸ் பயங்கரமாக ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிப்லாவில் வந்து அந்த க்ரீக் பிளான்ட்டை வந்து நாங்கள் 6 மாதத்துக்கு மூடணும். ஏன்னா யூஎஸ்எஃப்டிஏ அப்சர்வேஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது, நாங்கள் ப்ரொடக்ஷனை நிறுத்திட்டு தான் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் 6 மாதத்துக்கு அந்த பிளான்ட்டில் ப்ரொடக்ஷன் இருக்காது. அவங்க அமெரிக்காவில் பெருசாக சப்ளை பண்ணுறதுக்கு அந்த க்ரீக் பிளான்ட் தேவைப்படுது. அதனால் அவங்ககிட்ட மூடிட்டாங்கன்னு ஒன்று நியூஸில் இன்றைக்கி 4% அடிச்சிட்டாங்க. 20 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் வந்துடுச்சு. நீங்கள் வேணால் Consider பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து மஹிந்திரா என்ன சொல்லிட்டாங்கன்னா, புக்கிங்ஸில் 20,500 கோடி ரூபாய்க்கு நாங்கள் காசு கலெக்ட் பண்ணிட்டோம். இந்த வருஷம் டெலிவர் பண்ண வேண்டிய காருக்கு இப்போவே அட்வான்ஸாக 20,500 நாங்கள் வாங்கிட்டோம்னு க்ரோர்ஸ். இதெல்லாம் இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் வைடன் ஆயிருக்கு. டிசம்பர் மாதத்தில் $25 பில்லியன் trade deficit இருக்கும். ஸோ ஓவராலாக $200 to $20 trade deficit இருக்கும். ஆனால் இதில் இன்விசிபிள்ஸ் கவுண்டட் இல்லை. இன்விசிபிள்ஸுங்கிறது சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸும் இந்தியாவுக்கு வெளிநாட்டிலேருந்து காசு அனுப்புறதும் ரெண்டு பேரதும் இருக்குது. அது கவுண்ட் ஆகல. கவுண்ட் ஆச்சுன்னா அது வந்து குறையும். But current account deficit 2லேருந்து 3%க்கு மேலே இருக்கும். ஏன்னா பணம் உள்ளே வர மாட்டேங்குது, பணம் வெளில போகிறதுனால ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. பேங்க்கோட கிரெடிட் டு டெபாசிட் ரேஷியோலாம் ரெக்கார்டு ஹையில் இருக்குது. டெபாசிட் வர்றது கம்மியாயிடுச்சு. Whereas at the same time வந்து Loan, personal loan and consumer loan ஏறி இருக்குது. இதில் பிக்கஸ்ட் அஃபெண்டர் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான் நீங்கள் பார்க்கணும். ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு எஸ்பெஷலி ஹெச்டிஎஃப்சி மர்ஜர் ஆனப்புறம் பெருசாக ரிட்டர்ன் ஒன்றும் வரல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாப்பனீஸ் லேடி வந்து எலெக்ஷன்ஸ் கூப்பிட்டுட்டாங்க. ஜப்பானில் நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த லேடி வந்து எக்கானமியை ஸ்டிமுலேட் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. எக்கானமியை ஸ்டிமுலேட் பண்ணாங்கன்னா இன்ஃப்ளேஷன் இன்னும் ஏறும். இன்ஃப்ளேஷன் ஏறினா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஏறும். இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஏறினா ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் விழும். அதே சமயத்தில் ஜாப்பனீஸ் சென்ட்ரல் பேங்க்கும் ஸ்டாக்ஸை விற்பாங்க. அதனால் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸு அடுத்த வருஷம் ஏறுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. கர்நாடகா பேங்க் வந்து இந்தியன் பேங்கிங் அசோசியேஷன்ஸில் டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக பல அவார்டு ஜெயிச்சிருக்கு. இதுக்கு தான் பழைய எம்டியை கூட்டின்னு வந்தாங்க. அந்த பழைய எம்டியை இப்போ வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்போ வந்து எக்ஸிஸ்டிங் ஒரு பழைய ரிட்டையர்டான ஜிஎம்ஏ 1 இயருக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. பட்டுங்கிறவரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வீக்காக தான் இருக்கும். ஏன்னா இண்டெக்ஸில் நிறைய ஸ்டாக்ஸ் கரெக்டாக இருக்குது. அவங்க ரிட்டர்ன்ஸ் ஒன்றும் சூப்பராக இல்லை. ஏர்னிங்ஸ் க்ரோத்தும் ஒன்றும் சூப்பராக இல்லை. இது வரைக்கும் டிசப்பாயிண்டிங்காக தான் இருக்குது. அதனால் மார்க்கெட் ஒன்றும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் நம்மளோட பட்டாஸ் லிஸ்ட்டில் நிறைய ஸ்டாக்ஸ் கரெக்டாக இருக்குது. கரெக்டான ஸ்டாக்ஸை Consider பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக Financial Literacy மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் 10, 12க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். moneypage.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு 10லேருந்து 15 நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு 99 ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.